உம் நாமம் சொல்ல சொல்ல என் ஜீவன் வாழுதையா. உம் கிருபை தாங்க தாங்க என் வாழ்வு செழிக்குதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல என் ஜீவன் வாழுதையா. உம் கிருபை தாங்க தாங்க என் வாழ்வு செழிக்குதையா. என்னை தாங்கும் கிருபை, என்னை நடத்தும் கிருபை, என்னை சுமந்து காக்கும் கிருபை. என்னை தாங்கும் கிருபை, என்னை நடத்தும் கிருபை, என்னை சுமந்து காக்கும் கிருபை. உம் நாமம் சொல்ல சொல்ல என் ஜீவன் வாழுதையா. உம் கிருபை தாங்க தாங்க என் வாழ்வு செழிக்குதையா. பலவீனத்தில் பலனை தருவது உங்க கிருபைதானே. தவறி விழுந்து போனவனை எழும்பச் செய்வதும் உங்க கிருபைதானே. கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீரே, கிருபைகள் போதுமே. எந்த தீங்கும் நேராமல் எந்த கஷ்டம் சேராமல் பாதுகாத்தீரே.